வணக்கம் அன்பு நண்பர்களே, இது உங்கள் அபிமான Meel Paarvai சேனல். மாணவிகளின் பாதுகாப்பு பொறுப்பேற்க வேண்டியது யார் அப்படிங்கிற தலைப்புல தான் இன்னைக்கு வீடியோல பேச இருக்கிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்துல போலியா நடத்தப்பட்ட NCC முகாம்ல தனியார் பள்ளி மாணவியான ஒரு பொண்ணு பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிற விஷயம் நம்ம தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிகழ்ச்சி எல்லாராலையும் மறக்கப்பட வேண்டிய ஒரு துக்கமான துயரமான சம்பவம் தான். இருந்தா கூட ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ்ல நடக்கக்கூடிய பாலியல் அத்துமீறல்களை தடுக்கிறதுல நிலவி கொண்டிருக்கிற இடைவெளிகளை இந்த நிகழ்வு அம்பலப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர்ல நடந்துட்டு வர்ற தனியார் ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ்ல நடந்த NCC முகாம்ல இடம் பெற்றிருந்த 17 மாணவிகள் அந்த ஸ்கூல் ஹாஸ்டல் கேம்பஸ்லயே தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அப்போ 12 வயசு மாணவி ஒருத்தரை NCC கோச்சா செயல்பட்டு வந்த சிவராமன் அப்படிங்கிற ஆளு பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கியிருக்கான். இந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு இந்த தகவலை வெளியே சொல்லும் போது பள்ளி நிர்வாகம் இதை மூடி மறைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை உங்க பெற்றோர்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி நடந்து சில நாட்களுக்கு பின்னால அந்த சிறுமியோட உடல்நிலை ரொம்ப மோசமடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம அந்த பொண்ணு போய் தன்னுடைய குடும்பத்தார்ட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்கு. விஷயமா இல்லாம நடந்த உண்மைகள் எல்லாத்தையும் அவங்க பெற்றோர்கிட்ட அந்த சிறுமி சொல்லியிருக்கு. பல எதிர்கால கனவுகளோட ஸ்கூல்ல மாணவியா படிச்சுட்டு இருக்கிற 12 வயசு பிஞ்சு குழந்தைய பாலியல் துஷ்பிரயோகம் பண்ண அந்த சிவராமன்கிற ஆளும் அந்த ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட்டும் எவ்வளவு கேவலமான மனுஷங்க அப்படிங்கிறத நீங்க எல்லாரும் கடந்த சில நாட்களா செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. அந்த வகையில சம்பந்தப்பட்ட ஸ்கூல் நடத்தின அந்த முகாம் NCC அங்கீகாரத்தோட நடக்கல அப்படிங்கிறதையும், இந்த பாதக செயலை செஞ்ச சிவராமனுக்கும் NCCக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிறதையும் NCC நிர்வாகிகள் தெளிவா சொல்லியிருக்காங்க. அந்த சிவராமன்கிற ஆளை அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வேலைக்காக அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது அதற்குரிய சர்டிபிகேட்ஸை கூட சரிபார்க்காம அவனை அந்த ஸ்கூல் NCC முகாம் நடத்த அனுமதிச்சிருக்கு. இதே போல வேறு சில ஸ்கூல்லையும் இந்த சிவராமன் NCC முகாம்களை நடத்திட்டு வந்திருக்கான் அப்படிங்கிறது இன்னும் அதிர்ச்சியான விஷயமா தான் இருக்கு. இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட பள்ளியோட முதல்வர், தாளாளர், 2 ஆசிரியர்கள் உட்பட 11 பேரை காவல்துறை கைது செஞ்சிருக்கு. இப்படி போயிட்டு இருந்த இந்த நிகழ்வுல இந்த சிவராமன் திடீர்னு உடல்நலக்குறைவால பாதிக்கப்படுறான். இதுக்காக மருத்துவ சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த சிவராமன் உயிரிழக்கிறான். விஷம் அருந்தி இருந்தார் அப்படின்னு காவல்துறை விளக்கம் அளிச்சிருக்காங்க. மேலும் சில சிறுமியர் இந்த சிவராமனால பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கலாம் அப்படின்னு கூறப்பட்டு வர நிலையில இந்த வழக்கு விசாரணையை CBI வசம் ஒப்படைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையோட சென்னை ஹைகோர்ட்ல ஒரு பொதுநல வழக்கும் தொடரப்பட்டிருக்கு. இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்காக காவல்துறை IG தலைமையில சிறப்பு புலனாய்வு குழுவையும் தமிழ்நாடு அரசு அமைச்சிருக்கு. இதனைத் தொடர்ந்து மேலும் பள்ளிகள்ல இது போன்ற சம்பவங்கள் எப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற காரணங்களை கண்டறிஞ்சு இதெல்லாம் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிற பரிந்துரைகளை கொடுக்கறதுக்கும் நம்ம தமிழக அரசு சமூக நலத்துறை அதிகாரியின் தலைமையில 8 நபர்கள் கொண்ட குழுவையும் அமைச்சிருக்காங்க. தமிழக அரசு தன்னிச்சையா எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கை மிகவும் வரவேற்கத்தக்கதுதான். இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் பொதுமக்களான நமக்கு என்ன பாடம் சொல்லித் தருதுன்னா, தனியார் பள்ளிகள் மீதான கண்காணிப்புகளையும் கட்டுப்பாடுகளையும் அதிகரிக்கணும் அப்படிங்கிற அவசியத்தை இது போன்ற நிகழ்வுகள் உணர்த்துகின்றன. கல்வி நிலையங்கள்ல நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களை தடுக்கிறதுக்கு சட்டங்களும் திட்டங்களும் ஏற்கனவே அமல்ல இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா அவற்றை நடைமுறைப்படுத்துறதுல இருக்கிற இடைவெளியை யாரும் கண்டுக்கிறதே இல்லை. ஸ்கூல்ல ஒர்க் பண்றவங்க பண்ற தப்புனால நம்ம ஸ்கூலுக்கு கெட்ட பேர் வரும், அதனால நம்ம பிசினஸ் பாதிக்கப்படும், பொதுமக்கள்லாம் நம்ம ஸ்கூல் மேல ஒரு முத்திரையே குத்திடுவாங்க அப்படிங்கிற அவப்பெயருக்கு பயந்து இது போன்ற குற்றச்சாட்டுகளை பள்ளி நிர்வாகங்கள் மூடி மறைக்கும் போக்கினை தடுத்து நிறுத்துவதற்கான அத்தனை நடவடிக்கைகளும் இனிமேலும் தாமதிக்காம உடனே இங்கே தேவைப்படுகின்றன. மாணவ பருவத்துல இது போல NCC போன்ற அமைப்புகளை ஈடுபடுறது, காவல்துறை, ராணுவம் போன்ற பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுவதற்கான பயிற்சியா தான் இந்த NCC camp போன்றவை கருதப்படுகின்றன. இப்படி ஒரு உயரிய நோக்கத்தோட இந்த அமைப்புல கலந்துகிட்டு இருக்க பெண் குழந்தைகளோட பங்கேற்பை தடுக்கிற விதத்துல நடந்துகிட்டு இருக்கிற குற்றங்களை வேரோட களைவது மிக அவசியம். ஸ்கூல்ஸ் உட்பட பொது இடங்கள்லையும் அல்லது அவங்க வீட்டுக்குள்ளேயும் அல்லது நண்பர்கள் உறவினர்கள் வீட்டுல நடக்கக்கூடிய பாலியல் அத்துமீறலுக்கு உள்ளாகும் சிறுமிகள் அதை வெளியில வந்து ஒரு புகாரா சொல்றதுக்கான தயக்கங்கள் முற்றிலும் அகல வேண்டும். தனி நபர்கள், குடும்பங்கள், நிறுவனங்கள் அப்படின்னு சமூகத்தின் அனைத்து தரப்பினரும் இதை உறுதி செய்வதற்கான பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். அப்போதான் இது போன்ற பாலியல் குற்றங்களை முழுமையாக தடுக்க முடியும். படித்துக் கொண்டிருக்கும் பிஞ்சு பெண் குழந்தைகளை ஒரு தகப்பனாக, ஒரு சகோதரனாக, சகோதரியாக, அன்னையாக, நண்பர்களாக, உறவினர்களாக இப்படி பொதுமக்களாகிய நாம் அனைவரும் சேர்ந்து அந்த பிஞ்சுகளுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களை தடுத்து ஒரு வளமான தேசத்தை, பெண் சுதந்திரம் குறித்து மகாத்மா காந்தி கண்ட கனவை நாம் அனைவரும் சேர்ந்து நனவாக்குவோம். இந்த சம்பவம் குறித்து தங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சமூக கருத்துடன் சந்திப்போம். நன்றி.